திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். போற்றிவோம் நமச்சிவாய புயங்களே மயங்குகின்றேன். போற்றிவோம் நமச்சிவாய புகலிடம் பிரிதுமொன்றில்லை. போற்றிவோம் நமச்சிவாய புறம் எனை போக்கல் கண்டாய். போற்றிவோம் நமச்சிவாய செய்ய செய்ய போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திர சொரூபியே, பாம்பை அணிந்திருப்பவரே, உலக வாழ்க்கையில் மயங்கி கிடக்கின்ற எனக்கு அதனின்று விடுபடுவதற்கு உன்னை தவிர வேறு கதியில்லை. என்னை புறக்கணித்து விட வேண்டாம் இறைவா, என்னை உய்விப்பதில் உங்களுக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். போற்றியென் போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி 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 நின் கருணை வெள்ளம் புது மது புவனம் நீர் தீ காற்று இயமானன் வானம் இரு சுடர் கடவுளானே. இறைவா, பொய்யுடலில் வாஞ்சை வைத்துள்ள என் போன்றவர்களுக்கு அருள் புரிவதால் நீங்கள் வள்ளலாகின்றீர்கள். உங்கள் கருணையோ புதிய தேனுக்கு ஒப்பானது. ஐம்பெரும் பூதங்கள், சூரியன், சந்திரன், ஜீவாத்மா ஆகிய அஷ்டமூர்த்திகளாக நீங்கள் விளங்குகின்றீர்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற உங்களுக்கு மேலும் மேலும் வணக்கத்தை செலுத்துகின்றேன் இறைவா என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருள் போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி உடல் இது களைந்திட்டு ஒல்லை உம்பர் தந்தருள் போற்றி சடையிலே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. இறைவா, நான் தகவிலன் என்பதை அறிந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும். என் உள்ளத்தை உருக்கி அதை விலகச் செய்யுங்கள். உடலை ஒதுக்கிவிட்டு நான் விரைவில் முக்தியடையும்படி செய்யுங்கள். கங்காதரா, உங்களை நான் மீண்டும் மீண்டும் வணங்குகின்றேன் என்று இறைவனை வணங்குகின்றார் மாணிக்க வாசக சுவாமிகள். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோலம் பொங்கரா அல்குல் செவ்வாய் வெல்நகை கரியவாள் கண் மங்கை ஓர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கு இல் வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இழிந்திட்டேனே. சங்கரா, உமாதேவியார் பங்கா, ரிஷபவாகனா, உன்னையல்லால் எனக்கு வேறு அடைக்கலம் இல்லை. உடல் வாழ்வில் எனக்கு அருவருப்பு மேலிடுகிறது இறைவா, இதை என்னால் சகிக்க முடியவில்லை, என்னை காத்தருள்வீராக என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். இழித்தனன் என்னையானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி. பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி. ஒழித்திடு இவ்வாழ்வு போற்றி உம்பர் நாட்டு எம்பிரானே. என்னை கெடுத்தவன் நானே, அதனால் நான் உன் மீது குறை கூற முடியாது இறைவா. என்னை ஆண்டும் ஆளுபவனாகவும் இருக்கின்ற உன்னை வணங்குகின்றேன். சிறியேனாகிய நான் செய்த பிழையை பெரியோனாகிய நீ பொருள் தருள வேண்டும். முக்தி நல்கும் இறைவா, இப்பிரபஞ்ச வாழ்வினின்று என்னை விடுவிப்பாயாக என்று உன்னை நான் ஓவாது வணங்குகின்றேன் என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். எம்பிரான் போற்றி, வானத்து அவரவர் ஏறு போற்றி, கொம்பரார் மருங்குல் மங்கை கூறவில் நீர போற்றி, செம்பிரான் போற்றி, தில்லை திருச்சிற்றம்பலவு போற்றி, உம்பரா போற்றி, என்னை ஆளுடை ஒருவ போற்றி. எமது இறைவா, பல படித்தரங்களில் இருக்கும் தேவர்களுக்கும் தலைவா, அம்பிகையின் பங்கா, திருநீறு அணிந்தவனே, நற்குணம் அனைத்தையும் உடையவனே, சிதாகாச வடிவினனே, மோட்சம் நல்குபவனே, உன்னையல்லாது எனக்கு வேறு கதி இல்லை, என்னை காத்தருள்வீராக என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.